ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் ஒரு ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் வாங்கி வைக்கணும்னு ஆசை. மாமியார் கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்தால் வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்து அந்த கிரைனட் மாடல் தான் வந்து ஆசைப்பட்டேன்.
ஆனால்
அந்த கல் வந்து வாங்கணும் அப்படின்னா கை தெரியாமல் ஏதாவது கல் வேகமாக விழுந்துருச்சு அப்படின்னாலும் அது வந்து உடஞ்சிடுமா, அதனால் இது நார்மல் கல் தான் அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால் இதுவே வாங்கியாச்சு.
இதுக்கு வந்து கைப்பிடி
போட்டால் வந்து ஆட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு வாரமாக குச்சி வந்து செதுக்கி செதுக்கி ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஒரு குச்சி கூட ஸ்ட்ராங்காகவே இல்லை.
இன்னைக்கு வந்து
ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான ஒரு கொம்பு கிடச்சிது. அதை தான் வந்து செதுக்கி அடித்து விட்டுருக்கேன் நல்லா. ஸோ இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம வந்து கைப்பிடி தூக்கும் போதும் செய்யும்போதும் கலண்டு விழாமல் இருக்கும். இல்லைன்னா சப்போஸ் கை தவறி அந்த கல் கலண்டு விழுந்துச்சு அப்படின்னா நம்ம கை தான் அடிபடும். கல் வாங்கினதும் அதை அப்படியே ஆட்டக்கூடாது, அது சுத்தப்படுத்தணும் இல்லையா. அதுக்காக வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன், பச்சை அரிசி. அதை வந்து போட்டு ஆட்டிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரெகுலராக வந்து அதை ஆட்டி பயன்படுத்துறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குட்டி உரல் கல், ஒரு 4 பேர் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு வந்து செட் ஆகும். ஸோ அந்த மாதிரி கல் தான் இது. சுத்தமாக வந்து எல்லா இடத்துலையும் நம்ம அந்த மாவு போட்டு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கல், மண், தூசி எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடும்.
மறுபடியும்
கூட ஒரு தடவை நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அரிசி மாவு போட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ஏதாவது சட்னி, மசாலா ஐட்டம்ஸ் ஏதாவது ஆட்டுறோம் அப்படின்னா கூட ஆட்டலாம், சுத்தமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் எல்லார் வீட்லேயும் ஆட்டுக்கல் அம்மிக்கல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் ஆட்டி சமைக்கிற சமையலும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காலத்தில் மிக்சி, கிரைண்டர் தவிர நம்ம எதையுமே யூஸ் பண்ணுறது கிடையாது.
இந்த மாதிரி ஒரு.
ஆட்டுக்கல் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரண்ட் இல்லாத சமயத்தில் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக நம்ம வந்து ஆட்டலைனா கூட என்றைக்காவது ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.